ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐனி சிவா இவங்க ரெண்டு பேருமே சூரிய பெருமாள் தான் சிவாவோட அப்பா அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு ரொம்பவே போராடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் சூரிய நாராயணன் அவரை பார்த்துட்டு அவரை பின்தொடர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை கபிலன் நோட் பண்ணிட்டு ஐலி சிவாவை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. சூரிய நாராயணனை பார்த்து சிவா ஐலி ரெண்டு பேருமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. நாங்கள் உங்களை தேடி தான் வந்தோம். நான் வந்து சங்கரியோட பையன், என்னோட அப்பா உதய பெருமாள் தான். நான் எங்கள் அப்பாவை ரொம்ப நாள் தேடி அலைஞ்சேன். ஆனால் இப்போ தான் உதய பெருமாள் தான் என்னோட அப்பா அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்தது. அதுக்கான ஆதாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்க, இதை கேட்ட சூரிய நாராயணன் சொல்கிறாங்க, ஆமாப்பா நான் தான் சங்கரிக்கும் உதய பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ஆசீர்வாதமே பண்ணனே, நான் சாட்சியாக இருக்கேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஐலி சிவா சொல்கிறாங்க, உங்ககிட்ட எங்கள் அம்மா கல்யாணம் ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சூரிய நாராயணன் சொல்கிறாங்க, ஆ இருக்குப்பா, நான் இப்போமே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, ஒருவேளை இவன் நம்மளை ஏமாத்துறானா, உதய பெருமாள் பேரை சொல்லி இவன் நம்மளை கண்டிப்பாக ஏமாத்தினாலும் ஏமாற்றுவான், நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது தான். நல்ல வேளை ஃபோட்டோவை எடுத்து அவங்க கையில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்படி ஒரு யோசனை பண்ணோமே, நம்ம ஃபோட்டோவை இப்போதைக்கு கொடுக்க வேணாம், இவன் தான் சங்கரியோட பையன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த ஃபோட்டோவை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாசல் வழியாக அவர் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. இந்த இடத்துல கபிலன் எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் அப்பாவுக்கு பிறந்த பையன் தான் இந்த சிவாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாகி அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துல சூரிய நாராயணன் தேடி வந்த ஃபோட்டோவை கபிலன் தேடி எடுத்துடுறாரு. அந்த ஃபோட்டோவில் உதய பெருமாள் சங்கரி இவங்க ரெண்டு பேருமே கல்யாண கோலத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய நாராயணனும் அந்த ஃபோட்டோவில் இருக்காரு. இதை பார்த்ததுமே கபிலனுக்கு செம்ம கோவம் வருது. அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போகிறாங்க. அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே சூரிய நாராயணன் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் அவங்க வராததை நினச்சி இவங்களும் ஏமாந்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கபிலன் வந்து வீட்டுக்கு ரொம்ப டென்ஷனாக கோவமாக போகிறாரு. அந்த இடத்துல உதயபெருமாள் வந்து பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ கபிலன் ரொம்ப டென்ஷனாக உதயபெருமாளை கத்து கத்துன்னு கத்துவாங்க. என்னப்பா நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நெருங்கின ஒருத்தரை தான் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அப்போது உதயபெருமாள் சொல்லுவாங்க, என்ன கபிலன் உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போது கபிலன் வந்து அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு தெரியுதா, நீங்கள் தான்ப்பா, பக்கத்தில் இருக்கிறது சிவாவோட அப்பா அப்படின்னு சொன்னோன்னே உதய பெருமாள் பயங்கரமாக ஷாக் ஆகி நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உதய பெருமாள் கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன கபிலன் உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்போ கபிலன் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் தான்ப்பா எங்களை நம்ப வச்சு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த சிவாவுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் அதை இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தான் உண்மை, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற சங்கரி தான் உங்களோட முதல் மனைவி, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்த பையன் தான் இந்த சிவா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே உதய பெருமாள் பயங்கரமாக ஷாக்காகி நிற்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம அந்த போட்டோவை தூக்கி போட்டு உடைச்சிடுறாங்க. இந்த சைடு ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா ஆஃபீஸில் எல்லாரும் எப்படி ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பார்த்துக்கிட்டே வருவாங்க. அப்போ அங்கே இருக்கிற எம்ப்ளாயர்ஸ்லாம் ரித்திகா கிட்ட கேட்பாங்க, மேடம் நீங்கள் கல்யாண கையோட இந்த கம்பெனிக்கு வந்திருக்கீங்க, ஸோ இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறதா ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரித்திகா சொல்கிறாங்க, என்ன நான் ஒர்க் பண்ண போகிறேன்னா நான் வந்து இந்த கம்பெனியோட சிஇஓ ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ரித்திகா சொல்லுவாங்க, நான் மட்டும் சிஇஓ ஆயிட்டேன்னா இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே நான் ப்ரொமோஷன் தருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா எம்ப்ளாயர்ஸ் மனசுலையும் ஆசையை வளர்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த எம்ப்ளாயர்ஸும் ரித்திகாவை பார்த்து சொல்லுவாங்க, மேடம் எனக்கு இந்த ப்ரொமோஷன் கொடுங்க அந்த ப்ரொமோஷன் கொடுங்கன்னு ஒவ்வொருத்தவங்களா கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து இந்திராணி வந்துருவாங்க. இந்திராணி வந்து எல்லாருமே கத்து கத்துன்னு கத்துவாங்க. என்ன நீங்கள் வேலை டைமில் வேலை பார்க்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை அண்ணி இவங்க எனக்கு என்ன போஸ்டிங் இந்த ஆஃபீஸில் இருக்குன்னு கேட்டாங்க, நான் தான் சொன்னேன் சிஇஓவாக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணிக்கு செம கோவம் வருது. என்ன ரித்திகா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, சிஇஓ பதவி இன்னும் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, இந்த பதவிக்கு வரணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அந்த தகுதி எனக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி சொல்கிறாங்க, முதல்ல யாருக்கிட்ட நீ எப்படி நடந்துக்கணுன்றதை கற்றுக்கோ, அதுக்கப்புறம் இந்த பதவிக்கெல்லாம் நீ ஆசைப்படலாம், இந்த பதவிக்கு வரணும்னா நிறைய அனுபவங்கள் வேணும், நீ இப்போதானே ஆஃபீஸ்க்குள்ளே வந்திருக்க, உடனே உனக்கு சிஇஓ பதவியில் உட்கார வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீ எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அங்கே இருக்கிற எம்ப்ளாயர்ஸ்லாம் ரித்திகாவை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ரித்திகா பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ரித்திகாக்கு அந்த இடத்துல இன்சல்ட் ஆன மாதிரி ஆகிடும். அப்போது ரித்திகா வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ப்ரொமோட் பண்ணி நீங்கள் மேனேஜர் ஆக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட கேட்பாங்க, சரி அண்ணி நீங்கள் இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து மேனேஜர் ஆக்கிட்டீங்க, அப்போ இவரோட போஸ்டில் நீங்கள் யாரை உட்கார வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி சொல்லுவாங்க, நீ தான் ரித்திகா உட்கார போற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரித்திகாவுக்கு தூக்கு வரை போட்டுரும். என்ன சொல்றீங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்க போறேனா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, ஆமா ரித்திகா நீ அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்து எல்லா பொறுப்பையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது ரித்திகாவுக்கு வந்து இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நம்ம என்னன்னா சிஇஓ பதவியில் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா இவங்க என்னன்னா நம்மளுக்கு கேவலம் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டை போய் கொடுத்துட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் உட்காடுறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, ரித்திகா நீ இங்கே இருக்கிற வேலையெல்லாம் பார்த்து கவனமாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ரித்திகா வந்து அந்த மேனேஜர் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு என்ன வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த மேனேஜர் சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே சேலரி போடணும், எல்லாரோட நேமையும் செக் பண்ணி கரெக்டாக சேலரி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வேலையை கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே ரித்திகாவுக்கு தலையே சுற்றி போகுது. அச்சோ நான் பாட்டுக்கு வீட்டில் ஜாலியாக இருந்தேனே, இப்போ வந்து இப்படி ஒரு வேலையை பார்க்க விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற எம்ப்ளாயர்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தங்களா வந்து மேடம் இது குறை அது குறை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாவுக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். பேசாமல் இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்லாம் ரித்திகா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது ரித்திகா வந்து மனசில் நினைப்பாங்க, நம்ம இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டா அப்புறம் நம்மளுக்கு தான் அசிங்கமாயிடும், வேணாம் என்ன வேலையோ அதை நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சலிப்பாக உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு டவுட் கேட்கறதுக்காக இந்திராணியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ இந்திராணி ரூமுக்கு வெளியில் இருக்க செக்யூரிட்டி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, மேடம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அப்புறமேட்டுக்கா மேடத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. என்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு டவுட்னா நான் கேட்கக்கூடாதா, நான் இப்போவுமே இந்திராணி அண்ணியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போது இந்திராணி வெளியில் வருவாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செக்யூரிட்டி சொல்லுவாங்க, இல்லை மேடம் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் அதான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. என்ன நீ இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் வேலை பார்க்குறதே சரியில்லை, இவனை ஃபஸ்ட்டு இந்த வேலையை விட்டு தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்லுவாங்க, ரித்திகா நீ தான் சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, அவரோட வேலையை அவர் கரெக்டாக தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை இந்திராணி பயங்கரமாக இன்சல்ட் பண்ணுவாங்க. அதனால ரித்திகாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ரித்திகாக்கு கோவம் வந்து அந்த செக்யூரிட்டியை அடிச்சிருப்பாங்க. அதனால இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்லுவாங்க, ரித்திகா நீ பண்ணது ரொம்ப தப்பு, இவரை நீ அடிச்சிருக்கவே கூடாது, இவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாக்கு ரொம்பவே அசிங்கமாயிடும். சுற்றி முற்றி பார்த்துட்டு நம்ம இப்போ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், வேற வழியில் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டுடுறாங்க. ரித்திகாக்கு இந்த வேலை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால இந்திராணி மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. நீ சிஇஓ பதவியில இருந்துட்டு என்னைய வேலை வாங்கிட்டு இருக்கியா, இரு இரி, நான் கூடிய சீக்கிரமாகவே சிஇஓ பதவிக்கு வந்து உன்னை எப்படியெல்லாம் ஓட விடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரித்திகா இந்திராணி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் கபிலன் வந்து உதயபெருமாளை போட்டு செம்மையாக திட்டு திட்டு திட்டுறாங்க. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு செம்ம கோவம் வருது. என்ன கபிலன் பண்ணிக்கிட்டு இருக்க, சித்தப்பாவை என்ன கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோவை பாருங்கக்கா, நான் இன்னும் காரணம் இல்லாமல் இவரை திட்டலை, இவர் நம்ம கிட்ட பொய் மேலே போய் சொல்லிக்கிட்டே தான் போறாரு. சிவா சொன்னதெல்லாம் கரெக்டு தான், சிவாவுக்கு இவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் சிவா தான் இவரோட பையங்கிறத நான் ஆதாரத்தோட இங்கே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே இந்திராணி பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உதயபெருமாளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. கபிலன் சொல்றாங்க, எனக்கு அப்பவே தெரியும்க்கா இந்த ஆள் மேல சந்தேகம் இருந்திருக்கு எனக்கு, இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு தான் இந்த வீட்டில் உட்காந்துருக்காரு, இவர் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து உதயபெருமாளோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையுமே எல்லாரும் முன்னாடியே போட்டு உடச்சிடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம சிவாவை இந்த வீட்டை விட்டு யாராலுமே துரத்த முடியாது. எபிசோட் வந்து வேற லெவலில் போகுதுன்னே சொல்லலாம். நம்மளும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்பயாவது உதயபெருமாள் வந்து அவரோட வாயால் சிவா தான் தன்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடி சொல்கிறாரான்னு பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.